ஹாய்ப்பா, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கார குழிப்பணியாரமும் தக்காளி சாம்பாரும் செஞ்சுருக்கோம். ரொம்ப சிம்பிள் மெத்தேடு தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கரில் ஒரு 4 பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகா, பச்சை மிளகா வாசத்துக்கு தான். நெக்ஸ்ட்டு ஒரு 3 பல் பூண்டு, ஒரு 5 சின்ன வெங்காயம் உரித்து அதையும் கழுவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு திக்னஸாக வரத்துக்காக தான். ஏன்னா வெறும் தக்காளி மட்டும் போட்டோம்னா குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்கும். அதனால் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறோம். அப்புறம் ஒரு கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 ஸ்பூன் மஞ்சள் தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கு மேலே தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து பருப்புக்கு மேலே கொஞ்சம் இருந்தால் போதும். நிறைய தண்ணி வச்சோம்னா குக்கர் விசில் வரும்போது தண்ணியெல்லாம் மேலே வந்துடும். மூடி போட்டுட்டு ஒரு 4-5 விசில் விட்டுக்கோங்க. ஒரு 4 விசில் விட்டால் போதும். பருப்பு தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். அதுக்குள்ளே நம்ம பணியாரத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கலாம். இது மூணும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா ஒரு பொன்னிறமாக பொரிஞ்சு வரணும். அதுக்குள்ளே ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடுகு உளுந்தெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் ஒரு 2 வரமிளகா கிள்ளி அதில் சேர்த்துக்கலாம். வாசத்துக்கு நல்லாயிருக்கும் பணியாரத்துக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கி வந்ததும் அதில் வந்து ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட ரொம்ப வந்து வெங்காயம் வந்து பணியாரத்துக்கு ரொம்ப வதங்கணுங்கிறது இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி மாவில் வந்து உப்பு சேர்த்து கலந்து வச்சுருக்குறோம். அதனால் இதில் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை போட்டால் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் கொத்தமல்லி தழை தீந்துடுச்சு, அதனால் நான் கொத்தமல்லி தழை போடல. உங்களுக்கு இருந்தால் கொஞ்சம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டுக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஆல்ரெடி உப்பு போட்டு மாவு கரைச்சி வச்சுருக்கேன் நான். அந்த மாவில் நம்ம இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்தால் தான் நல்லா பணியாரம் வந்து நல்லா புசு புசுன்னு வரும். அதுக்குள்ளே பருப்பு வெந்துருச்சு. பருப்பை எடுத்துகிட்டு நல்லா பாருங்கள் வெந்து வந்துருச்சு. பருப்பை வந்து அந்த தண்ணி பருப்பு தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மத்து போட்டு மசிச்சுக்கலாம். அப்புறம் வடித்து வச்சுருக்கோம்னா அந்த தண்ணியை வந்து அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணாலும் சேர்த்து ஒரு கொதி விட்டுருங்க. எனக்கு அந்த தண்ணியே போதும். நெக்ஸ்ட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் வந்து 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் வந்து ஆல்ரெடி சேர்த்திட்டோம். இல்லைன்னா எண்ணெயில் பெருங்காயம் போட்டால் இன்னும் அதுவும் வாசமாக இருக்கும். நான் பெருங்காயம் பருப்புலேயே போட்டுட்டேன்.
நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததும் அதை எடுத்து பருப்பில் ஊற்றிட்டு பருப்பில் போட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பராக சாம்பார் ரெடி. நல்லா வாசமாக இருக்கும். சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பணியார கல் வச்சுட்டு பணியார கல் நல்லா சூடாகணும். சூடானதும் எண்ணெய் அதில் விட்டுட்டு எல்லா குழியிலையும் எண்ணெய் விட்டுட்டு மாவு நம்ம கலக்கி வச்சுருக்கிற மாவு எடுத்து அதில் ஊற்றலாம். மாவு பார்த்திங்கன்னா எல்லா குழிலையும் வந்து நல்லா ஃபுல்லாக அந்த குழி நிறைய இருக்கிற மாதிரி ஊற்றுனோம்னா தான் பணியாரம் வந்து நல்லா குண்டு குண்டாக வரும். எங்கள் கம்மி கம்மியாக ஊற்றுனோம்னா அப்படியே ஒரு மாதிரி சப்பையாக இருக்கும் பணியாரம். நல்லா மாவு ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சு மூடுங்க, இல்லைன்னா அது தீஞ்சிரும், உள்ளே வந்து வேகாது. அதனால் சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டு எடுத்துகிட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு திருப்பி போடுங்க, திருப்பி விடுங்க. திருப்பி ஒரு 5 மேலெல்லாம் திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக மேலே எண்ணெய் ஊற்றுங்க. திருப்பி ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வைங்க. சூப்பராக பணியாரம் ரெடி ஆகிடும். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு டிஷ்ஷு. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.